ுடைய முதலமைச்சர் மாண்புக்கு தளபதியுடைய உத்தரவிட்டு கழகத்தோடு இளைஞரணி மாண்புக்கு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பெறும் திரு வருகின்ற ஒன்றாம் தேதி மாலை மூன்று முப்பது மணிக்கு கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐம்பத்தேழு வாக்குச்சாவடி வருகின்ற ஒன்றாம் தேதி நலா ஒரு பூத்துக்களை ஒரு வாக்குச்சாவடி வீதம் அதற்கான பணிகளை தொடங்க இருக்கின்றோம் அதற்கு முன்னேற்பாடாக இன்று கரூர் மாவட்டத்தில் உட்பட்ட கரூர் அரவ மூர்த்தி உசராயம் உரித்தலை ஆகிய நான்கு சட்டமன்றங்களில் மேற்கொண்ட பிஎல்ஏ டூ பிடிஎ உள்ளிட்ட நிர்வாகிகளுடைய ஆலோசனை சட்டத்தில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன வருகின்ற ஒன்றாம் தேதி முறையில் பத்தாம் தேதி வரை நாற்பது நாட்கள் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முன்னெடுப்பை நடத்துவதற்கு மாணவ முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள் எனவே ஒவ்வொரு பகுதி நகரம் இன்றைய பேரூர் கழகத்திலும் தலா ஒரு பூத்துக்கள் ஒரு நாளைக்கென எடுத்துக் கொள்ளப்பட்டு அந்த பூத்துக்குட்பட்ட வீடுகளுக்கு நேரடியாக சென்று மக்களை சந்தித்து அரசனுடைய திட்டங்களை அவரிடத்தில் எடுத்து சொல்லி அவருடைய கோரிக்கைகளையும் கேட்டு பெற்று அதை நிறைவேற்றுவதற்கான பணிகளாக இந்த பணிகளை நாங்கள் முன்னெடுத்துகிறோம் எனவே நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளும் நேரில் சென்று சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஊக்குடியினுடைய நிர்வாகிகள் ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு வாக்காளரையும் சந்தித்து ஒவ்வொரு இல்லத்திலும் அவருடைய தேவைகளையும் கேட்டறிந்து முதலமைச்சர்கள் உருவாக்கிக் சிறப்பாக இந்த முன்னெடுப்பை நாங்கள் தொடங்க இருக்கின்றோம் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பதில் அனைத்து நிர்வாகிகளும் சுண்டுரைக்கக்கூடிய வகையில் இன்று இந்த கூட்டத்தில் பங்கு பெற்று எதுவும் உறுதியாக இருக்கீங்க என்ன வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம வாக்குச்சாவடிக்கு செல்றதா சொல்லியிருக்கீங்கன்னா அது ஞாயிற்றுக்கிழமை நான் நான் வாக்களிக்கக்கூடிய கரூர் தொகுதியில் இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வாக்குச்சாவடியில் நான் கலந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு கூத்து பகுதியினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கின்றன மாலை நான்கு முப்பது மணிக்கு ஒவ்வொரு வீடுகள் வரையாக சென்று வாக்காளர்களை சந்திக்க இதுபோல தான் மாவட்டம் முழுவதும் அந்தந்த தொகுதிகளுக்கு உட்பட்ட சட்டமன்ற தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் தொகுதியினுடைய பார்வையாளர்கள் பகுதி நகர ஒன்றிய வேரூர் கழக செயலாளர்கள் அனைவரும் இதில் பங்கு பெற இருக்கின்றார்கள் இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால் எந்தெந்த பூத்துகளுக்கு சம்பந்தப்பட்ட பூத்துகளை பகுதியில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் தொடங்கி கிளைக்கழக மட்டக்கழகத்துடைய நிர்வாகிகள் வரை அனைவரும் அந்த கூட்டத்திலே பங்கு பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன எனவே இதில் எந்தவிதமான மாற்று கருத்துக்கும் இடமெல்லாமல் அவரவர் பூத்தில் பந்து கொண்டு அவரவருடைய பூக்களுடைய பணிகளை சிறப்பாக முன்னெடுத்து ஒவ்வொரு மூத்தும் அந்த வெற்றிக்கான வழிகாட்டுகளை முன்னெடுப்பதற்கான பணிகளை மற்றும் முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கிறார் எனவே தலைவருடைய கட்டணத்தை கரூர் மாவட்டத்தில் மிக சிறப்பாக செயல்படுத்துவதற்கான பணிகளை இன்று தொடங்கியது